குமரி அனந்தன் தன்னுடைய 99வது வயதில் இயற்கை எய்தினார். நோய்வாய்ப்பட்டு தான் இறந்தார். பொதுவாகவே உடலில் ஏற்படுகின்ற உறுப்புகள் இழக்கும் பொழுது மருத்துவர்கள் எத்தனையோ சிகிச்சைகள் தருகிறார்கள். சில நாட்களை நீடிக்க வைக்கிறார்கள், சில நேரங்களை நகர்த்தி செல்கிறார்கள். ஆனால் முடிவு என்று வரும்பொழுது அது முடிந்த கதையாக மாறிவிடுகிறது. நல்ல பழுத்த காங்கிரஸ் தலைவர். ஆனால் அவரது மகளோ வேறு திசையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எப்படியெல்லாம் காலம் மாறிவிட்டது. 100க்கு வயதுக்கு அதிகமாக வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள். 120 வயது வரை வாழ்ந்தவர் ராமானுஜர். எத்தனையோ மாற்றங்களை அவர் வாழ்க்கையில் கண்டு அதையெல்லாம் எல்லோருக்கும் தெரிவித்தார். சொல்லக்கூடாததை சொன்னார், செய்யக்கூடாததை செய்தார். இவர்களெல்லாம் நாம் இன்று பேசுகிறோம் என்றால் அதற்காக ஒரு அவதார புருஷர்களாக இவர்கள் இருந்துள்ளார்கள். மூதறிஞர் ராஜாஜி 100 வயது வரை வாழ்ந்தார்கள். அவரும் அரசியலில் வந்து புதிய கட்சியை துவக்கி அவரது மகளை மகாத்மா காந்தியின் மகனுக்கு திருமணம் செய்து வைத்தார். இனமும் இனமும் சேர்ந்தது. தந்தை பெரியார் 94 வயது வரை வாழ்ந்தார். அவரும் அவருடைய இந்த கிட்னி வேலை செய்யவில்லை. இருந்தாலும் தன்னுடைய கடைசி மூச்சு வரை அவர் அந்த மூத்திரக்குண்டி என்று சொல்வார்கள், அந்த பையை தூக்கி கொண்டே தான் அவர் சென்றார். பெரம்பூரில் ஒரு முறை அவரை நேரில் பார்த்தேன். ஒரு சொற்பொழிவு நடத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது அவர்கள் பேசுவதை கேட்டுத்தான் எனக்கு தெரிந்தது, இவர்தான் தந்தை பெரியார் என்று. எதற்காக அவரை பற்றி பேச வேண்டியதுள்ளது என்றால், சமூக நீதிக்காக பாடுபட்டார். இந்த கற்பனை கடவுள்களை கடவுள் இல்லை என்று மறுத்தவர்.
தன்னுடைய சிலையை ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு முன்பே வைத்த அவருடைய பக்தர்கள். பகுத்தறிவாளி, பெண் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர். இதுபோல் அடுக்கிக் கொண்டே போகலாம். வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் சில சாதனைகளை அவரவர்கள் எதை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்களெல்லாம் செய்தார்கள். எனவே நாமும் ஏதாவது சாதனை செய்ய வேண்டும் என்றால் அதை செய்ய முடியும். முயற்சி செய்தால் முடியும். அதற்காக பாடுபட வேண்டும். அது என்ன இலக்கு என்று தெரிந்து அதை செய்தால் நிச்சயமாக நாமும் அதை அடைய முடியும். இதுதான் இந்த காலை பதிவு. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.